அங்க பாருங்க, நல்லா எரடு தெரியுது.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வில்லேஜ் சிஸ்டர்ஸ் நாங்க.
உங்கள் வில்லேஜ் சிஸ்டர் நாங்க இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா, தென்னை மரத்துல வந்து அடுக்கு தேன் இருக்கு. அதை வந்து இன்னைக்கு எடுக்க போறோம். நம்ம வந்து தேன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். தித்திக்கும் தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தென்னை மரத்துல வந்து தேன் எடுத்து சாப்பிட்டு பாத்திரலாம்.
நாம கடையில தேன் வாங்கி சாப்பிட்டுருக்கோம். இன்னைக்கு வந்து நேரடியா தேன் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். அடுக்கு தேனை அழுங்காம அழகா எப்படி தேன் எடுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம பாத்தீங்கன்னா இந்த ஏணியை வச்சுதான் நம்ம தேன் எடுக்க போறோம். அந்த மர பொந்துக்குள்ளதான் தேன் இருக்கு.
இந்த துளசியோட இலைச்சாறு வந்து நம்ம கையில பூசிக்கிட்டோமா தேனீகள் வந்து நம்மள கொட்டாது. அங்க பாருங்க, நல்லா எரடு தெரியுது, தேனோட எரடு. இங்க பாருங்க, எடுத்துட்டோம். ம், எல்லாம் தேன் குடிச்சிருச்சு தேனி. அவ்வளவுதான். முதல்ல தேனி கூட்டுல வந்து கையை உள்ள விடும் போதே பயமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. தேனீக்கள் கொட்டிடுமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயமா இருந்துச்சு. நம்ம வந்து துளசி இலைச்சாறு வந்து கையில பூசி இருந்தனால தேனீக்கள்லாம் எதுவும் கொட்டல. துளசி இலைச்சாறு வந்து நிறைய தடவிக்காங்க, அப்பதான் தேனீக்கள் வந்து நம்மள தாக்காம இருக்கும்.
என்னங்க மரத்து மேல ஏறி உட்காந்துட்டு இருக்கோன்னு பாக்குறீங்களா? அப்படிலாம் கிடையாது. இங்க பாருங்க, முள் சீதாப்பழம். முள் சீத்தான்னு சொல்லுவாங்க, இன்னொரு பெயர் வந்து மலை சீதாப்பழம்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நன்மை தரக்கூடிய இந்த பழத்தை வந்து நாங்க இப்ப பறிச்சு சாப்பிட போறோம்.
இங்க பாருங்க, முள் சீத்தாப்பழம் எவ்வளவு பெருசு இருக்குன்னு. மரத்திலேயே நல்லா பழுத்து இருக்கு.
இங்க பாருங்க, பழத்தை வந்து அணில் சாப்பிட்டுருக்கு. நல்லா மரத்திலேயே பழுத்துருச்சு. அணில் சாப்பிட்டுருக்கு பாருங்க, எப்படி சாப்பிட்டு வச்சிருக்குன்னு. விதைகள்லாம் நல்லா தெரியுது, அந்த அளவுக்கு சாப்பிட்டுருக்கு. நம்ம இதை பறிச்சு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க,
இந்த சீதாப்பழத்தோட பெயர்கள் பாத்தீங்கன்னா முள் சீதாப்பழம், அதுக்கப்புறம் மலை சீதாப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெயர்கள்ல அழைப்பாங்க. இந்த பழத்தோட நன்மைகள் பாத்தீங்கன்னா பன்னெண்டு வகையான கேன்சருக்கு இந்த சீதாப்பழம் வந்து ரொம்ப நன்மைன்னு சொல்றாங்க. வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லது. வயிற்று புண்ணுக்கு பாத்தீங்கன்னா இந்த சீதாப்பழத்தை சாப்பிட்டீங்களா கண்டிப்பா வந்து வயிற்று புண்ணு அறவே இருக்காது. கேன்சர் பிரச்சனைக்கு இந்த முள் சீதாப்பழம் வந்து ஒரு சிறப்பான மருந்துங்க. கண்டிப்பா கிடைச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. இந்த முள் சீதாப்பழத்துல நார்ச்சத்து வந்து அதிகமா இருக்குங்க.
இங்க பாருங்க எவ்வளவு முள்ளு முள்ளா இருக்குன்னு பழம். இது வந்து பச்சைக்காய், அதனால நாங்க அறுக்கல.
நம்ம வந்து தென்னை மரத்துல தேன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேன் எடுத்தோம். ஆனா தேன் கிடைக்கல, நம்மளுக்கு எறாடு மட்டும் தான் கிடைச்சிருக்கு.
இங்க பாருங்க, தேனோட எறாடு தான் இருக்கு. தேனெல்லாம் குடிச்சிருச்சு. எறாடு வந்து அடுக்கடுக்கா இருக்கும், அதனாலதான் இதுக்கு பேரு அடுக்கு தேன்.
இந்த எறாடை வந்து எடுத்துட்டு நம்ம வந்து வெந்நீர்ல போட்டு நல்லா காய வச்சோம்னா மேல வந்து ஒரு மெழுகு மாதிரி வரும். அதை வந்து எடுத்து நம்ம வந்து முகத்துல பூசுறதுனால முகத்துல இருக்கிற கருமை நீங்கும்.
தேனோட எறாடு கிடைச்சிச்சுன்னா தேனை வந்து தனியா எடுத்துட்டு இந்த எறாடை சாப்பிடும் போது இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது.
நம்ம காட்டுல வந்து முள் சீத்தாப்பழம் நிறைய பழுத்து இருந்துச்சு. சரி உங்களுக்கும் காட்டலாம்னு சொல்லிட்டு நாங்க முள் சீத்தாப்பழம் பறிச்சு காட்டுறோம்.
முள் சீதாப்பழத்தை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. முள் சீதாப்பழம் பாருங்க, நல்லா சொல மாதிரி சூப்பரா பழுத்து இருக்கு. இந்த சீதாப்பழம் பாத்தீங்கன்னா புளிப்பு சுவையும் இனிப்பு சுவையும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு நார் போல இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.